நீ செலக்ட் பண்ற இடம் எங்க போய் இருந்தா உன் வேல்யூ தெரியும்னு ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்த செலக்ட் பண்ணாலே போதும். நீ வெ- நம்ம எங்க இருக்கணும்னு நம்ம முடிவு பண்றதுல தான் நம்ம வெற்றி இருக்கு.
நீங்கள் எல்லாமே வெஜ்ஜு தான். அதாவது சிக்கன் அப்படின்னா மட்டும்தான் எக்கு போடணும். அதில் எல்லாமே பன்னீர், கோபி இது மாதிரி போடுறீங்கன்னா எல்லாமே வெஜ்ஜு தான். அதில் எக்கு வராது. மட்டன் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏன்னா எழுநூறுபா எட்நூறுபா வருது. அதே மாதிரி மட்டன் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு டிஸ்பிளேல வச்சிங்கனாலும் யாரும் பெருசாக வாங்கி சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா காஸ்ட் அதிகம். அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா பிளேட்டு சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோ ரேட் போட்டு வாங்கி சாப்பிட்டா ஆள் இல்லை. சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. குறைக்கிறதுக்காக தான் நம்ம வந்து மட்டன் குழம்புக்கு எலும்பும் கொழுப்பும் போடுறோம். ஆனால் ஓடாத சமயத்தில் நீங்கள் இதுதான் பெஸ்ட்டு.
<laughs> நம்ம எந்த வேலை செய்யறோங்கிறது முக்கியம் இல்லைங்க. செய்யற வேலை மனசுக்கு பிடிச்சி செய்யறோமா அதான் முக்கியம். இத பாருங்க, இங்க சந்தோஷம் இருந்தா எங்க போனாலும் சந்தோஷம் தான்.
இது வந்து டேஸ்ட் எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா, நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்குனதுக்கப்புறம் இந்த கொழுப்பை போட்டு நல்லா வதக்குறதுலேயே உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் வந்து கிடைச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரவைக்கு வந்து எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதெல்லாமே நம்ம வந்து இந்த தாளிப்பு போடும் போதே அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி, புதினா எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நர நரன்னு இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேலே ஆயில் வந்து நீங்கள் கம்மியாக ஊற்றிருக்கீங்க, ஆயில் பிரிஞ்சு வரல அப்படின்னா தண்ணி வந்து லைட்டாக விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆயில் மேலே தனியாக வரும் கொதிக்கும் போது. அப்போ வந்து நீங்கள் ஆயில் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம்.
ஜெயிக்கலன்னா என்ன பண்ண போறேன்னு கேட்டல,
கண்ணால் வருவது ஏற்றுக்கொள், நாள் பதிவுகள் அழியாது.
ஜெயிக்கிற வரைக்கும் முயற்சி தான் பண்ண போறேன்.
கண்பான் வெளிவர கொட்டுச் செல், உன் பரம்பரை முடிவேது.
உன்னால முடியாதுன்னு யாராவது சொன்னா நீ நம்ப வேண்டியது அவங்கள இல்ல, ஒண்ணு.
விழித்தவர் தூங்க கூடாது, எழுத்த பின் வீழுதல் ஆகாது.
இப்போ இதெல்லாமே வந்து நம்ம சேர்த்துடலாங்க. அதில் வந்து பெப்பர் பொடி சேர்த்துருக்கோம், அது லைட்டான ஃப்ளேவர் மாற்றி கொடுக்கும். மட்டன் மசாலா ஃப்ளேவர் மாற்றி கொடுக்கும். அப்புறம் அந்த மட்டனோட டேஸ்ட். மற்றபடி இதெல்லாமே ஒன்று ஸ்பூனும் சேர்த்து போட்டிருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் தலைக்கால் போட்டால் போதும் கடைக்கு அப்படிங்கும்போது
நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்த நோக்கி மட்டுமே பயணிங்க.
நல்லா வதங்கிடுச்சு.
ஒவ்வொருத்தருமே வெற்றியாளர்கள் தான்.
நம்ம சொன்னோம் இல்லைங்களா, தண்ணி வந்து அடுத்தது போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தண்ணி போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் எசன்ஸ் வேணும்னா தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. லைட்டாக நீங்கள் மிளகாத்தூள்.
அப்படி தூக்கி விடுறீங்க அப்படின்னாலும் குழம்பு எக்ஸ்ட்ராவாக இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த மீன் வந்து சைடில் ஓடும். அதுவும் போய் அங்கே கடைசியில் எண்டில் இடிச்சிடக்கூடாது, அப்படியே நிறுத்திடணும் கரண்டியை. நீங்கள் வந்து ஃபுல்லாக அப்படியே கலக்கிட்டீங்க அப்படின்னா மீன் ஃபுல்லாக உடஞ்சி முள் தனியாக சதை தனியாக எல்லாம் அப்படியே குழம்போட கலந்துக்கும். அது மெயினாக கலக்கக்கூடாது. இன்னொன்று என்னென்னா, மீனை போட்ட உடனே ஆஃப் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ளேவர் கிடைக்காது. தலையை கூட போட்டிங்க அப்படின்னா அந்த ரெண்டு தலை போட்டாலும் அந்த ரெண்டு நிமிஷம் வேகும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த மீன் குழம்போட ஃப்ளேவரே வரும் வெளியில். அதனால் போட்ட உடனே அடுப்பு ஆஃப் பண்ணாதீங்க, சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. ஒரு கிலோ சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு இரநூறு எம்எல் அளவுக்கு ஆயில் வந்து எடுத்து வச்சுருக்கோம். நானூறு கிராம் பெரிய வெங்காயம். நீங்கள் ஹோட்டலில் வந்து செய்வீங்க அப்படின்னா ஒரு முந்நூறுரூவா கூட போட்டுக்கோங்க. நானூறு கன்ஃபார்ம் போட்டு தான் ஆகணுமா அப்படின்னா வேண்டாம், ஏன்னா ஹோட்டலுக்கு கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. மற்றதெல்லாமே நீங்கள் வந்து அதே அளவு தான். இப்போ இதுலேருந்து நீங்கள் வந்து என்னென்னலாம் குறைக்கலாம் அப்படின்னா பிரியாணியில் ஒரு கொஞ்சம் வெங்காயம், இப்போ வந்து லவங்கம் ஒரு கிராம், ஏலக்காய் ஒரு கிராம், பட்டை ஒரு கிராம், பச்சை மிளகாய் பத்து கிராம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே வந்து சேர்த்துடலாம். அரிசி வச்சு தான் பிரியாணி வந்து நல்லா வருதோ நல்லா வராதோ வதக்கிறது அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அரிசி பார்த்தீங்கன்னா நம்ம மட்டை குவாலிட்டி அல்லது ஒவ்வொரு புது பிராண்ட் வரும் பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா இருக்காது. அதை போட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து சாதம் பெருசாக வரும். ஒவ்வொரு ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா உதிரியாக வராது, அப்படியே கஞ்சி கோர்த்த மாதிரி வரும். பழைய அரிசி புது அரிசி அப்படியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, புது அரிசியாக இருந்தால் கஞ்சி கோர்த்த மாதிரி ஆயிடும்.
கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள.
நீங்கள் வந்து ஒரு கிலோ பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னா பத்து பிரியாணி எடுக்கலாம். இதில் வந்து நீங்கள் அஞ்சு பீஸ் போடுறீங்கன்னா அஞ்சு பிரியாணி அஞ்சு குஸ்கா கூட ஓட்டலாம். பிரியாணியே எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க, குஸ்கா தான் பெரும்பாலும் அதிகமாக கேட்பாங்க. ஒரு சில ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்லா ஓடும், ஒரு சில ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா குஸ்கா அதிகமாக ஓடும். இன்னொன்று நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து வதக்கும் போதே அது கொஞ்சம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷமாவது வதக்கி விட்டு அப்புறம் போடணும். உடஞ்சிரும் உடஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் உடையாது. நம்ம கிளறி அந்த தம் போடும் போது கரெக்டாக போட்டோம்னா அது உடையாது. இப்போ நிறைய பேர் அப்படியே பெருசாக பீஸ் இருக்கும்போது அப்படியே உள்ளே வேகாமல் அப்படியே போடுவாங்க. அது நீங்கள் அப்படியே உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த பிளட்டெல்லாம் அப்படியே நின்றுட்டு இருக்கும்.
சாப்பிடவே தோணாது, கறியே பச்சையாக இருக்க மாதிரி தெரியும். நிறைய பேர் பண்ணுற தவறு அது. அதனால நம்ம அந்த மாதிரி பண்ண வேணாம்.
நீங்க நினைச்சது நடக்கல, கீழே விழுந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா கீழே விழுற தருணங்கள்ல தான் நம்ம சுத்தி இருக்கிற மனுஷங்க எந்த மாதிரி ஆளுங்கன்னு நமக்கு தெரியும். நீங்க ஒரு பள்ளத்துல விழுந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன்.
இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான்
அரிசி வந்து நம்ம இருபது நிமிஷம் முன்னாடியே ஊற வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் வந்து பழைய அரிசி வந்து
நிழல் நிக்குதே நிக்குதே. உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாத உண்டாகும் நிக்காம.
ரொம்ப நேரம் கொதிக்கும் போது அப்போ தண்ணி சுண்டிருச்சுன்னா உங்களுக்கு அளவு தண்ணி ஊற்றுனது கம்மியாயிடும். அதனால் ஒரு ஒரு கொதியிலேருந்து ரெண்டு கொதி நல்லா வந்து கொதி நல்லா தளபளன்னு வேகமாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்கள் அரிசி போட்டுடலாம்.